ஹாய்ங்க. டாக்டர்ஸ் வந்து பண்ற புரொட்டஸ்ட் வந்து கரெக்ட்டா? நாங்க வந்து 24 hours வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து கரெக்ட்டா? நிச்சயமா அது கரெக்ட் தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து 24 hours வந்து எந்த ஒரு வேலையும் நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எமர்ஜென்சி கேஸ் வந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா நாங்க வந்து ஹெல்ப் பண்ணுவோம். எந்த எமர்ஜென்சியா இருந்தாலுமே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையிலுமே தப்பு இல்லைங்க. அவங்களோட கோரிக்கை வந்து கண்டிப்பா நிறைவேற்றப்படணும். அவங்களோட கோரிக்கை வந்து கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்னென்ன கோரிக்கை வந்து எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு செக்யூரிட்டி வேணும். நம்ம வந்து இப்ப எப்படி ஏர்போர்ட்குள்ள போறோம், ஏர்போர்ட்ல எந்த அளவுக்கு நமக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கோ, ஒரு டீச்சர்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கோ, இப்ப நாங்க ஒர்க் பண்ற ஸ்கூல்ல எல்லாங்க ஃபுல்லாவே சிசிடிவி கேமராங்க. இப்ப இந்தியாலயும் சரி, நான் இங்க ஒர்க் பண்ற ஸ்கூல்லயும் சரிங்க, ஃபுல்லாவே சிசிடிவி இருக்கும் எல்லா இடத்துலயுமே. மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஃபுல்லா அந்த சிசிடிவி பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா கிட்ஸோட சேஃப்டி ரொம்ப முக்கியம், டீச்சர்ஸோட சேஃப்டி ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே டைமிங்கோட வந்து சிசிடிவில நோட் பண்ணிட்டே இருப்பாங்கங்க. சிசிடிவில பார்த்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ்க்கும் வந்து ஃபுல் செக்யூரிட்டி கொடுக்கணுங்க அப்படின்றதுதான் அவங்க கேக்குறாங்க. அவங்களோட கோரிக்கை வந்து என்னை பொறுத்த வரையும் நியாயமானது தாங்க. செகண்ட் அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இந்த ஒரு ஆக்டை வந்து ஒரு லீகலா நீங்க வந்து அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. டாக்டர்ஸ்க்கு ஏதாவது ஒரு இழப்பு நடந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு வந்து தொகை கொடுக்கறது, அந்த மாதிரியான ஒரு ஆக்ட் வந்து நீங்க லீகலா வந்து அப்ரூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க கவர்மெண்ட் கிட்ட. அதுவுமே என்னை பொறுத்த வரையும் கரெக்ட் தாங்க. அப்புறம் வந்து டாக்டர்ஸோட சேஃப்டி ரொம்ப முக்கியம்னு அவங்க கேக்குறாங்க. அதே மாதிரி டாக்டர்ஸோட சேஃப்டி வந்து நமக்கு ரொம்பவே முக்கியங்க. அதாவது தப்பு பண்ணவங்க வந்து நார்மலா வந்து உள்ள போய் தப்பு பண்ணியிருக்காங்க, நார்மலா நடந்து வந்திருக்காங்க. அது இப்போ ஒரு சிசிடிவி இருந்துருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த ரூம்ல ஒரு வேளை சிசிடிவி இருந்துச்சு, ஒரு அட்மின்ல அங்க பாத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா அந்த பொண்ணை இப்ப ஈஸியா காப்பாத்திருக்கலாம். அதனால டாக்டர்ஸ் கேட்கிற கோரிக்கை வந்து என்னை பொறுத்த வரையும் 100% வந்து கரெக்டு தாங்க. அது நிறைவேற்றப்படணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு நாள் வந்து டாக்டர்ஸ் வந்து ஒர்க் பண்ணல அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் யோசிச்சு அவங்களோட கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இழப்பு வந்து இனிமேல் நடக்கக்கூடாதுங்க. அவங்க கேட்குற எல்லாமே ஒரு வேலிடான ஒண்ணுதான். அது எல்லாமே நிறைவேற்றப்படணுங்க. அப்புறம் டாக்டர் சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. ஒரு இடத்துல வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது ஆயிடுச்சுனாலும் டாக்டர்ஸ் வந்து அங்க அதே மாதிரி ஒரு ஒரு எந்த ஒரு முடிவையுமே டாக்டர்ஸ் வந்து எடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. நம்ம உடம்புல ஏதாவது டிஃபெக்டா இருந்துச்சுன்னா, நமக்கு இப்போ வந்து ஏதாவது ஒன்று ரிமூவ் பண்ணணும், இல்லை சடனா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி கேஸ்ல ஏதாவது ஒன்று பண்ணணும்னா அந்த முடிவை எடுக்கக்கூடிய இடத்துல டாக்டர்ஸ் இருக்காங்கங்க. அது ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நம்ம ஃபேமிலியில இருக்கவங்களே வந்து அவங்கள ரொம்ப ஒரு வைலண்டா ட்ரீட் பண்றது நிறைய இடத்துல அதை நான் பார்த்திருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேங்க. டாக்டர்ஸ் கிட்ட வந்து ஹார்ஷா நடந்துக்கிறது இது எல்லாமே தடுக்கணுங்க. டாக்டர் சேஃப்டி வந்து ரொம்பவே முக்கியம். அவங்க கேட்குற கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படணும்னு நான் வந்து நினைக்கிறேங்க. அவங்க பாயிண்ட் எல்லாமே வேலிட் தான். அவங்க கேட்குற கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றப்படணுங்க. 24 hours lockdown வந்து அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து கரெக்டு தான் நான் நினைக்கிறேன்.